அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களால் சந்திப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, america வில் வந்து நீங்கள் எப்படி முதலீடு செய்யலாம் அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம youtube சேனல் நீங்கள் முதல் முறையாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்டின் வழியாக தெரிவிச்சுக்கொள்ளுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் மூலமாக அன்றாட கிடைக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் சக நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை ஆரம்பிக்கிறேன். அமெரிக்கன் மார்க்கெட்டில் நீங்கள் முதலீடு செய்யணும்னா பொதுவாகவே நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்னா தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட பிளாட்ஃபார்ம்ஸ்கள் இதில் அவைலபிளாக இருக்குது. அது உதாரணமாக நம்ம சொல்லணும்னா வெஸ்டட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது, இண்டு மணின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப் இருக்குது. இதன் வழியாக நீங்கள் முதலீடு செய்யலாம். க்ரோவில் கூட நீங்கள் முன்னாடி வந்து யூஎஸ் ஸ்டாக்ஸில் வந்து நீங்கள் முதலீடு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. வெப்சைட் மூலமாக போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. இதில் வந்து இதன் தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் மார்க்கெட்டில் இந்த ஆப்ஸ்கள் வந்து இல்லாமலே நீங்கள் முதலீடு செய்யலாம். அது வந்து நம்ம இன்டைரக்ட் investment வழியாக கூட நம்ம முதலீடு செய்யலாம். எப்படி இன்டைரக்ட் investment வழியாக பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்டைரக்ட் முதலீடு வழியாக பண்ணுறதுல ரெண்டு விதங்கள் இருக்குது. ஒன்று மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக பண்ணலாம், அதே போலவே etf வழியாக கூட பண்ணலாம். அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் இந்த ஒரு வீடியோவில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து செபி ரெஜிஸ்டர்ட் ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாதுங்க, investment அட்வைசர் கிடையாது. உங்கள் நகரத்தில் இருக்கக்கூடிய, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய செபி ரெஜிஸ்டர்ட் ஃபைனான்ஷியல் அட்வைசர் மூலமாக கன்சல்ட் பண்ணி நீங்கள் முதலீட்டுக்கான முடிவுகளை எடுத்துக்கோங்க. இது வந்து வெறும் எஜுகேஷன் பர்பஸுக்காக பண்ணக்கூடிய ஒரு வீடியோன்னு சொல்லிட்டு நான் இதை வந்து மறுபடியும் தொடர்ந்து பேச போகிறேன். இதை சம்மந்தமாக இப்போ வந்து இன்டைரக்ட் investment னா எப்படி அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொன்னேன். ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிரே அசெட் மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லியிருக்கு, நாவி மியூச்சுவல் ஃபண்டுன்னு இருக்குது, Motilal Oswal S&P 500 mutual fund இருக்குது. இதன் வழியாக கூட நீங்கள் யூஎஸ் ஸ்டாக்ஸில் வந்து நீங்கள் முதலீடு செய்யலாம் மியூச்சுவல் ஃபண்ட் ரூட் மூலமாக அப்படின்ற ஒரு விஷயம். ஒன் டைம் investment வழியாகவோ அல்லது எஸ்ஐபி முறையில் கூட நீங்கள் வந்து இதில் முதலீடு செய்யலாம். இதை தவிர்த்து வந்து நீங்கள் இன்டைரக்ட் முறையில் வந்து etf முறையில் கூட போய் நீங்கள் முதலீடு செய்யலாம். அதில் வந்து மிரே அசெட் ஃபாங் ETFனு சொல்லியிருக்கு, மஃபாங் ETFனு சொல்லி நீங்கள் அதில் சர்ச்சில் போய் கொடுத்தீங்கன்னா கிடச்சிரும். மஃபாங் ETFனா Facebook, Amazon, Apple, Netflix, Google இந்த கம்பெனிகளில் நீங்கள் முதலீடு செய்யலாம். டெக் ஸ்டாக்ஸ் நம்ம என்ன சொல்கிறோமோ இந்த டெக் கம்பெனிகளில் வந்து நீங்கள் முதலீடு வந்து etf வழியாக வந்து நீங்கள் பண்ணலாம். அதே போலவே வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் நான் சொன்ன மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் சொன்னேன் இல்லையா, அந்த Motilal Oswal S&P 500 direct fund நான் என்ன சொன்னேன், யூஎஸில் S&P 500 கம்பெனிஸில் வந்து முதலீடு செய்கிறாங்க அந்த மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக. அதனுடைய தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மோதிலால் ஓஸ்வால்டு nasdaq 100 ETFனு சொல்லி கூட ஒரு etf இருக்குது. அதன் வழியாக நீங்கள் nasdaqல இருக்கக்கூடிய டாப் 100 கம்பெனியில் வந்து நீங்கள் முதலீடு செய்யலாம் இந்த etf பின் வழியாக.
இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி என்எஸ்சியில் இந்த ETFஸ்கள் வந்து அவைலபிள் இருக்குதுங்க. அதாவது nasdaq 100 ஆகட்டும், அதே போலவே ஃபேங் etf ஆகட்டும். எப்போல்லாம் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வு இருக்கோ, வாலட்டிலிட்டி இருக்கோ, யூஎஸ் மார்க்கெட் எப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போகுமோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மார்ட்டாக இந்த முதலீடுகளில் நீங்கள் தொடங்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். நான் முதல் சொன்ன இந்த ஆப், அதாவது ஆப்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் சொன்னேன் இல்லைங்களா, இந்த வெஸ்டட் ஆகட்டும், அதே போலவே இந்த இண்டு மணி, இதுக்கும் இந்த etf அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்ஸின் வழியாக நீங்கள் நேரடியாக கம்பெனியில் முதலீடு பண்ணலாம். அதே வந்து இந்த etf அல்லது வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மறைமுகமாக வந்து யூஎஸ் எக்கனாமியில் நீங்கள் முதலீடு வந்து பண்ணலாம். இந்த ஆப்ஸின் வழியாக பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்தியன் ருப்பியை வந்து யூஎஸ் டாலருக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் கன்வர்ஷன் ஃபீஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. பேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமிஷன்ஸ் வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால உங்களுடைய ப்ராஃபிட்டில் வந்து இந்த கமிஷன்ஸு அதே போலவே இந்த ஃபீஸஸ் எல்லாம் நீங்கள் லெஸ் பண்ணி தான் உங்களுடைய லாபத்தை எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். அதை வந்து இந்த ETFஓ அல்லது இந்த மியூச்சுவல் ஃபண்ட் முறையோ போகிறீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டில் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ, அதே போல் தான் ETFலையும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்குது. அதை மைனஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். எப்போல்லாம் மார்க்கெட்டில் வந்து ஏற்றத்தாழ்வு ஆகுது, அதே வந்து பார்த்தீங்கன்னா வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்குது, மேக்ரோ எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணணுமாகும். அதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணி தான் நீங்கள் முதலீடு பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சமீப காலமாக யூஎஸ் மார்க்கெட் ரொம்ப ஸ்ட்ரென்தனிங் ஆகிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா டாலர் வந்து ஸ்ட்ரென்தனிங் ஆகிட்டே இருக்குது. நம்ம ரூபாய் மௌல்யம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ருபியோடைய வேல்யூ வந்து கீழே போயிட்டே இருக்குது, சரிவை நோக்கி போயிட்டு இருக்குன்ற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்குது. அதாவது ட்ரம்ப் வந்து வந்ததுக்குனால டேரிஃப் வந்து போட்டிருக்காங்க, அது ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ இந்த யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து ஏற்றத்தாழ வந்து நீங்கள் பார்க்கலாம். எப்படி நம்ம என்எஸ்சி பிஎஸ்சியில் வந்து அதாவது சென்செக்ஸ் அண்ட் நிஃப்டியில் வந்து நீங்கள் வந்து ஃபால்ஸ் எல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ, மேலே கீழே எப்படி அது வந்து போகுதோ, ஆர்பிஐயோடைய மானிட்டரி பாலிசி கமிட்டியின் வழியாக வட்டி விகிதத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்கள் எப்படி உருவாகுதோ, அதே போலவே அங்கே கூட ஃபெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபெடரல் ரிசர்வ் வந்து வட்டி வந்து ஏற்றுறது இறக்குறது பண்ணும். அதன் வழியாக வந்து அதோட ரியாக்ஷன் வந்து இந்த மார்க்கெட் மேலே வந்து ஆகும். அந்த வாய்ப்புகளை தான் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு லாங் டேர்முக்கு உங்களுடைய அசட்ஸ் வந்து நீங்கள் டைவர்சிஃபை பண்ணலாம். இதன் மூலியமாக அந்த ரிஸ்க்கை வந்து நீங்கள் மிட்டிகேட் பண்ணலாம். ஒரே கண்ட்ரியில் முதலீடு பண்ணுறதை விட மல்டிபிள் கண்ட்ரீஸில் முதலீடு பண்ணுறதுனால உங்களோட ரிஸ்க் வந்து டைவர்சிஃபை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நம்ம youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை ஏதாவது அந்த கமெண்டின் வழியாக தெரிவித்துக் கொள்ளுங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் சக உறுப்பினர்கள் யாராக இருந்தாங்கன்னா, சக தொழிலாளர்கள் யாராக இருந்தாங்கன்னா, உங்க கூட வேலை செய்கிறவங்க கோலீக்ஸ் இருந்தாங்க கூட அவங்களுக்கு கூட நீங்கள் இதை வந்து share பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் வந்து இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவல் நான் வந்து கொடுக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.